சர்வதேச அளவில் பொம்மைகள் உள்ளிட்ட சிறார்கள் விளையாட்டுப் பொருட்கள் தயாரிப்பின் மையமாக இந்தியாவை உருவாக்க முடியும். அதற்கான தகுதியும் திறமையும் நமது நாட்டில் உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மன் கீ பாத் வானொலி நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களுக்கு பிரதமர் ஞாயிற்றுக்கிழமை உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்திய நிறுவனங்கள் உள்ளூர் பொம்மைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நேரம் இது. இந்திய விளையாட்டுகளை அடிப்படையாக கொண்டு கணினி மற்றும் தொலைபேசி விளையாட்டுகளை நாம் உருவாக்க வேண்டும். இந்தியாவின் உயர்ந்த கலாச்சார பெருமையையும் பாரம்பரியத்தையும் நமது பொம்மைகள் மற்றும் கணினி விளையாட்டுகள் மூலம் சர்வதேச அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும். நமது நாட்டில் புதிதாக சிந்தனைகளுக்கும் கருத்துக்கும் பஞ்சமே இல்லை. நமது பண்பாடு, கலாச்சாரம் தொன்மையானது மட்டும் அல்ல, மிகவும் உயர்வானதும் கூட. நாம் அவற்றை நவீன கணினி வழி மற்றும் அறிதிறன் பேசி வழியிலான விளையாட்டுகளில் புகுத்த முடியும். இதற்காக திறமை வாய்ந்த நமது இளைஞர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். இந்தியாவை அடிப்படையாக கொண்ட விளையாட்டுகளை அவர்கள் இந்தியாவில் இருந்தபடியே நவீன தொழில்நுட்பத்திற்கு மாற்ற வேண்டும். இதற்கான நடவடிக்கையை நாம் இப்போது தொடங்குவோம். சர்வதேச பொம்மைகள் சந்தையின் மதிப்பு ரூபாய் 7 லட்சம் கோடி என்பது உங்களுக்கு வியப்பை அளிப்பதாக இருக்கலாம். ஆனால் இதில் இந்தியாவின் பங்களிப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் தமிழகத்தில் மிகவும் பிரபலமானவை. இதுபோல நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் பிரபலமான பொம்மைகள், பாரம்பரிய விளையாட்டுகள் உள்ளன. இவற்றை நாம் தொழில் ரீதியாக மேம்படுத்தும் போது சர்வதேச சந்தையில் நாம் சிறப்பான இடத்தை பிடிக்க முடியும். நமது இளம் தலைமுறை தொழிலதிபர்கள் இந்த விஷயத்தில் இணைந்து செயல்பட வேண்டும். இந்திய வரலாறு பாரம்பரியத்தில் அமைந்த விளையாட்டுகளை அறிதிறன் பேசிகளில் விளையாடுவதற்கான தொழில்நுட்பத்தை மேம்படுத்த வேண்டும். நமது நாட்டில் நவீன செயலிகளை உருவாக்கும் சவால் நமது இளைஞர்களுக்கு முன் வைக்கப்பட்டது. இந்திய இளைஞர்கள் எதிலும் பின்தங்கியவர்கள் அல்ல என்பது அவர்கள் உருவாக்கிய கல்வி தொடர்பான செயலியில் இருந்து தெரிந்து கொள்ள முடியும். பாதுகாப்பாக பண்டிகை கொண்டாட்டம். கொரோனா காலத்தில் விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பண்டிகைகளை மக்கள் மிகவும் எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடியதை நான் பாராட்டுகிறேன். விநாயகர் சதுர்த்தியின் போது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத பொருட்களில் இருந்து தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டன. விவசாயிகளுக்கு பாராட்டு. இந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் நமது விவசாயிகள் வேளாண்மை உற்பத்தியை அதிகரித்து உள்ளனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது காரிஃப் பருவத்தில் வேளாண் உற்பத்தி ஒட்டுமொத்தமாக 7% அதிகரித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தை நாம் ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்க வேண்டும். நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக் கொள்வதை மக்கள் இயக்கமாக கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக கிராமங்களில் இதில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இந்திய வகை நாய்களை வளர்க்க கோரிக்கை. நாய் வளர்க்க விரும்புவோர் நமது நாட்டை சேர்ந்த நாய் வகைகளை வளர்க்க வேண்டும். செல்ல பிராணிகளாக மட்டுமல்லாது வீட்டின் சிறந்த பாதுகாவலனாகவும் அவை இருக்கும். பேரிடர் மேலாண்மை மற்றும் மீட்பு பணிகளில் நாய்களின் பங்கு மிகவும் மகத்தானது. தமிழகத்தை சேர்ந்த நாய் வகைகள் ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை போன்ற மிக அருமையான இந்திய ரக நாய்கள் உண்டு. இவற்றை பராமரிப்பதில் அதிக செலவு பிடிப்பது இல்லை. இவை நமது தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவாறு இருக்கின்றன. இந்திய நாய்களை அதிக அளவில் பாதுகாப்பு படையினரும் மீட்பு படையினரும் தங்கள் பிரிவில் சேர்க்க தொடங்கியுள்ளனர். அண்மையில் சுதந்திர தின விழாவில் கூட இந்திய வகையை சேர்ந்த 2 ராணுவ மோப்ப நாய்களுக்கு விருது வழங்கப்பட்டது. கூட்டு முயற்சியால் கொரோனா ஒழியும். கொரோனா தொற்றை நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் தான் ஒழிக்க முடியும். சமூக இடைவெளியை கடைபிடித்து முகக்கவசம் அணிய வேண்டும். இது பண்டிகைகளின் காலம். அதே சமயம் பண்டிகைகளை கொண்டாடும் போது கொரோனா தொற்று பிரச்சனையை மனதில் வைத்து நாம் ஒழுக்கத்தையும் எளிமையையும் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய தேசத்திற்கும் பண்டிகைகளுக்கும் இயற்கையாகவே நெருங்கிய தொடர்பு உண்டு. இயற்கையை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் தொடர்பு உடையவை. ஓணம் பண்டிகை திங்கட்கிழமை மிக சிறப்பாக வண்ணமயமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர்கள் தினம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. நாம் எப்போதெல்லாம் நமது வெற்றியை பற்றி நினைக்கின்றோமோ அப்போது நிச்சயம் நாம் நமக்கு பிடித்த ஆசிரியர்களை நினைத்து பார்ப்போம். அவர்கள்தான் நமது வெற்றிக்கு பின்னால் நிற்பார்கள். சுயசார்பு என்பதை நாட்டு மக்கள் அனைவரும் உச்சரிக்கும் மந்திரமாக இருக்கும்போது எந்த சக்தியும் நம்மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது என்று பிரதமர் மோடி கூறினார். சர்வதேச அளவில் இப்போது பொம்மைகள் தயாரிப்பு மற்றும் ஏற்றுமதியில் சீனா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவை இந்த துறையில் மேம்படுத்துவது தொடர்பாக பிரதமர் அண்மையில் பல்வேறு ஆலோசனைக் கூட்டங்களை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.